குழந்தை பிறந்த உடனே தாய்ப்பால் கொடுத்தே ஆகணுமா? முதல் 2 நாள் அம்மாவுக்கு வலி இருக்கும், டயர்டாக இருப்பாங்க, அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு நம்ம அந்த நேரத்தில் பவுடர் பால் கொடுத்துட்டு தாய்ப்பால் கொடுக்கறது கரெக்டாக. இந்த ஃபஸ்ட்டு 2 to 3 டேஸில் வர பால் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பால். அது வந்து கொலஸ்ட்ரம்னு சொல்லுவாங்க, சீம்பால் நம்ம தமிழில் சொல்லணும்னா. அதே வந்து அது ரொம்ப தண்ணியாக இருக்கும். ரொம்ப தண்ணின்னா ஒயிட் கலரில் இருக்கும், அது ஒரு தண்ணி கலரில் இருக்கும், அது வந்து ரொம்ப திக்காக இருக்கும், சரிங்களா? அந்த சீம்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு எதிர்ப்பு சக்திக்கான தேவையானது, குழந்தையோட குடல் வந்து மெச்சூர் ஆகிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. அந்த பாலை வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் திருப்பி வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட முழு நோக்கம் என்ன இருக்கணும்னா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுல தான் இருக்கணுமே தவிர, அந்த நேரத்தில் குழந்தையோட பசியை அடக்கிறதுக்காக நம்ம பவுடர் பால் கொடுத்தோம்னா அந்த ஒரு சத்தான விஷயங்களை வந்து குழந்தை இழக்க நேரிடும். திருப்பி அதை நினச்சா கூட, நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு நினச்சா கூட அதை கொடுக்க முடியாது. ஸோ வந்து அந்த கொலஸ்ட்ரம்ன்றது இம்பார்ட்டண்ட்டான பாலை வந்து நீங்கள் முதல்ல 2 to 3 days அந்த கஷ்டப்பட்டாலும் குழந்தை அழுதாலும் அதை வந்து நீங்கள் கொடுக்கறதுல நிறைய நல்ல விஷயங்கள் அடங்கியிருக்கு.